அனைவருக்கும் வணக்கம். Nellai abi Ambika works. நம்ம சேனலில் தொடர்ந்து பலவித தெய்வ மூர்த்தங்கள், அவர்கள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அவர்களுடைய பெயர்கள், அந்த மூர்த்தி எந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த வகையான கோயில் அவருக்கு கட்டப்பட்டிருக்கு, இது போன்ற விஷயங்களை நம்ம தெரிந்து வந்திருக்கோம். அப்படி இன்றைய தினம் நம்ம என்ன விசேஷத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா தை கிருத்திகை. இந்த தை கிருத்திகைக்கு உரித்தான கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு பலவிதமான பெயர்கள் உண்டு, பலவிதமான ரூபங்களும் உண்டு. அந்த வகையில் நம்ம இன்றைய தினம் தை கிருத்திகைக்கு ஏன் முருகப்பெருமானுக்கு விசேஷம்ங்கிற ஒரு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இதுக்குண்டான காரணங்கள் கந்த புராணத்துல இருந்து தான் வரும். சிவன் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமா சனகர், சனாதன, சனத், சனத்குமார் இந்த நால்வருக்கும் வந்து உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த சமயத்தில் அதுக்கப்புறம்தான் சுவாமி தன்னுடைய 5 முகம் தற்புருஷம், வாமதேவம், சத்யோஜாதம், ஈசான்யம், அகோரம், அதோ இந்த 6 முகங்களுள்ள தீப்பொறிகளை வந்து ஒன்று திரட்டி அக்னி பகவான் கிட்ட, வாயு பகவான் கிட்ட கொடுத்து அவங்க எடுத்துட்டு போய் கங்கை நதி கிட்ட சேர்க்க, அந்த அம்பாள் கொண்டு போய் சரவண பொய்கையில இது போய் சேர்ந்து சரவண பொய்கையில இருந்து கார்த்திகை பெண்களால கந்தன் வந்து வளர்க்கப்படுகிறார். கங்கையால் அவர் கொண்டு போய் விட்டதால் தான் அவருக்கு கந்தன், காங்கேயன்கிற ஒரு பெயர்லாம் வருது. அவர் வாயு புத்திரனால் தான் ரொம்பவே பறக்கக்கூடிய மயில் அவருக்கு வாகனமாக வருது. சூரியன் தாங்கினால்தான் சுவாமி நல்ல ஒரு சிவந்த ரூபத்திலேயே அந்த மாதுளை மொட்டு அல்லது தாமரை நிறத்தினுடைய நிறத்துல கந்த பெருமான் என்னைக்கும் காட்சி கொடுப்பார். ஏன் எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் கார்த்திகை பெண்கள் கிட்ட கொடுக்கணும். கார்த்திகை பெண்கள் சிவபெருமான் கிட்ட முன்பே தவம் இருந்து வரம் வாங்கியிருந்தாங்க. அப்ப அந்த வரத்தை சிவபெருமான் இந்த சமயத்துல வந்து அதை பூர்த்தி பண்ணிப்பார். இந்த 6 பிள்ளைகளையும் இந்த 6 பெண்கள், இதுல வந்து 2 வகையான புராணங்கள் உண்டு. சப்த ரிஷிகளுடைய மனைவி, இதுல வந்து வசிஷ்டர் அருந்ததியை தவிர்த்து இந்த 6 மனைவிகள், அந்த 6 ரிஷி பத்னிகளும் இந்த கார்த்திகை பெண்களாக உருமாறியும் கந்தனை வளர்த்ததாகவும் ஒரு புராணம். இல்லை, கார்த்திகை பெண்கள் தனியாகவே இந்த 6 பெண்களும் பிரம்மச்சரியம் மாதிரி பூண்டு சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து இந்த வரத்தை பெற்று சுவாமி வந்து <clears throat> முருகனை வந்து வளர்த்தாங்கங்கிற ஒரு கதையும் உண்டு. நம்ம இந்த தனி பெண்களாகி அவங்கள பார்ப்போம்.
அப்போ அந்த 6 பேருக்கும் ஒரு பெயர்கள் உண்டுல்ல. அப்போ அதில் வந்து அம்பா, துலா, நிதர்த்தனி, அபேந்தரி, மேகேந்திரி, வர்ணேந்திரிங்கிற 6 பெயர்கள் வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த 6 பெண்கள் தான் முருகரோட அந்த 6 வடிவங்களை வந்து வளர்த்து அது பார்வதி உமையாள் தொட ஒரு முகமும் ஒரு உடலும் 6 முகமும் ஆனது தான் விசாக நட்சத்திரம். சுவாமி கிருத்திகை நட்சத்திரத்தில் கார்த்திகை பெண்களிடம் போய் சேர்றார். அப்போ கிருத்திகையில இருந்து விசாகம், விசாக நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு தான் சுவாமிக்கு அந்த ஒரு உடலும் 6 முகங்கள் 12 கரங்களோட சுவாமி சேர்ந்தனால தான் விசாகனா தான் முருகருக்கு விசாக நட்சத்திரமுமே உன்னதமான ஒன்று. அப்படி இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்க சொல்ல பார்வதி தேவி வந்து சொல்றாங்க, நம்மளுடைய மகன்களை கார்த்திகை பெண்கள் வந்து வளர்த்துருக்காங்க, ரொம்ப உன்னதமான விஷயம் செஞ்சிருக்காங்க, அதுக்கு பிரதி உபகாரம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டமா சித்திகளுடைய தன்மையையும் அதை எப்படி பிரயோகம் பண்ணணும் நீங்க கார்த்திகை பெண்களுக்கு வந்து சொல்லித்தரலாமேன்னு உமாதேவி சிவபெருமானிடம் முறையிடுறாங்க. சிவபெருமான் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இந்த 6 பெண்களுக்கு வந்து கிளாஸ் நடத்துகிறார். இந்த அஷ்டமா சித்திகள்னா என்ன, இது போன்ற விஷயங்களை வந்து நடத்தி கொண்டே இருக்கிறார். இந்த 6 பெண்களும் அதுக்கு வந்து அது மேலே கவனமே செலுத்தலை. அப்போ அவங்க வேற எங்கேயோ வெளி சுற்றுச்சூழல் சூழலை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சிவபெருமான் இதனால் கோபமடைந்து, நீங்கள் வெளிப்புறத்தை தானே பார்த்துட்டு இருக்கீங்க, அப்போ வெளிப்புறத்தை வேடிக்கை பார்க்கிற கற்களா நீங்கள் போங்கன்னு வந்து சாபம் கொடுக்குறார். இவங்க சாபம் பெற்று ஒரு ஆலமரத்தடி கீழே இந்த 6 கற்களும் வந்து இருக்காங்க. இப்போ 4 நூற்றாண்டுகள் பல யுகங்கள் போது அதே இடத்துல சிவபெருமானுடைய சிவலிங்கம் ஒருத்தர் ஸ்தாபிச்சு பூஜை பண்றப்ப அப்ப அந்த லிங்கத்தினுடைய அந்த சூரிய ஒளிப்பட்டு இந்த 6 கற்கள் மேலே பட்டு இவங்க சாப விமோச்சனம் அடைகிறாங்க. அதே ஆலமரத்துக்கு கீழே தட்சிணாமூர்த்தியா சிவபெருமான் இவங்க 6 பேருக்கும் காட்சி கொடுத்து அந்த அஷ்டமா சித்திகளுடைய பலன்களை கூறி இவங்களுக்கு சுவாப விமோச்சனமும் அந்த சித்தியும் கொடுத்து சொர்க்க பிராப்தமும் இவருக்கு கொடுத்ததாகவும் புராண வரலாற்றுல குறிப்பு உண்டு. அப்ப ஒரு கதை ஒரு புராணம்னு கேட்டாலே அதற்குண்டான தொடர்புடைய கோயிலும் உண்டு. அப்ப நீங்க எங்க போனா இந்த 6 கார்த்திகை பெண்களை பார்க்கலான்னா சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலத்துல உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துல சன்னதியை பார்த்தார் போல இல்லை சன்னதிக்கு இடது பக்கத்துல இந்த 6 கார்த்திகை பெண்களை நம்ம இன்றைக்கு போனாலும் தரிசிக்கலாம். நேரம் கிடைக்கிறவங்க சிவகங்கை மாவட்டத்துக்கு போறவங்க பட்டமங்கலம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில இந்த 6 கார்த்திகை பெண்கள் இருக்காங்க. சரி, இப்போ நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தது வந்து கதை, இந்த கார்த்திகை பெண்கள் அவங்களுடைய வரலாற்றை பார்த்தோம். இருந்தாலும் ஏன் கிருத்திகைக்கு முருகருக்கு விசேஷம் ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு என்ன பதில்னா, நட்சத்திரங்களுக்கு நம்ம போகணும். இந்த கிருத்திகை நட்சத்திரங்கிறது 6 கூட்டமாக சேர்ந்த நட்சத்திரனுடைய தொகுப்பு தான் இந்த கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரோடைய எத்தனாவது நட்சத்திரம்னா மூன்றாவது நட்சத்திரமாக வரும். முதல் நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை. மூன்றாவது நட்சத்திரம் கிருத்திகை. இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரியன். சூரியனுடைய நட்சத்திரங்கள் 3, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த 3 நட்சத்திரத்துல கிருத்திகை சூரியனுடைய முதல் நட்சத்திரம். மேஷத்துல வந்து ஒரு பாகையும் ரிஷபத்துல 3 பாகையும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் கிருத்திகை. அப்ப சூரியன் என்ன விஷயங்களை குறிப்பார்னா மலை, உயரம், இது மாதிரி விஷயங்களை தான் குறிப்பார். முருகன் எங்க இருப்பார்? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். எங்க மலை, முகடு, குன்று இருக்கோ அங்க எல்லாமே முருகப்பிரான் இருப்பார். அப்ப சூரியனுக்கும் முருகனுக்கும் ஒரு சம்பந்தம், அதாவது சூரியனுடைய இடத்துல தான் முருகர் வசிக்கிறார். அப்போ அந்த உயரமான இடங்கள்ல தான் முருகர் வசிக்கிறார். பழனி மலை தான், திருச்செந்தூருமே மலையாக சொல்றாங்க. ஏன்னா அந்த பாறைகள் அந்த கடலுக்கு மேலே இருந்தது, நாளடைவில் தான் அது நம்ம உயரத்துக்கு வந்து அந்த கடல் மட்டம் வந்து உயர்ந்திருக்கு. திருப்பரங்குன்றம் மலை தான், திருத்தணி மலை தான், பழமுதிர்ச்சோலையும் மலை தான். இந்த மலை மருதமலை, நம்ம ரொம்ப விசேஷமாக இருக்கிற மருதமலை, விராலிமலை முருகனும் மலை தான். குன்றத்தூர்ல, இங்கே சென்னையில் குன்றத்தூர் இருக்கிறதும் மலை. இப்போ இந்த மலை சார்ந்த மூர்த்தியாக இருப்பார். அப்போ அதோடைய காரக கிரகம் சூரியன்னு சொல்லிட்டேன். ஏன் ஸ்பெசிஃபிக்காக தை மாசம்னா, காலபுருஷ தத்துவப்படி சூரியன் மகர மாசத்துல வர சொல்லதான் திக்பலம் பெறுவார், அதிகப்படியான பலத்தை பெறுவார். சூரியன் பலம் பெற வீடு 3. ஒன்று வந்து இந்த தை மாதம். இந்த தை மாதம் 10ஆம், அதாவது காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு மகரம். இந்த மகரத்துல சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலம் சூரியன் ரொம்ப பலமாக இருப்பார். இப்போதான் நாம் அந்த வெப்பத்தை வந்து கொஞ்சம் உணர ஆரம்பிப்போம். அடுத்தபடியாக உச்சம் பெறக்கூடிய வீடாகக்கூடிய மேஷம். அப்ப நீங்க சொல்றீங்க, அப்ப கிருத்திகையில வந்து சூரியன் திக்பலம் பெறதால இந்த தை கிருத்திகை விசேஷம். அப்ப மேஷத்துல சூரியன் உச்சமாகறப்ப முருகருக்கு விசேஷ நாட்கள் என்ன உண்டு. என்னன்னா பங்குனி உத்திரம்னு சொல்லுவோம்ல, அந்த பங்குனி உத்திரம் வந்து வர சொல்ல சூரியன் வந்து கடைசியா இருக்கிற மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு போவார். அந்த நாட்களில் தான் உங்களுக்கு பங்குனி உத்திரம் வரும்.
அப்போ பங்குனி உத்திரத்துல தான் முருகருக்கு வந்து திருக்கல்யாணம் நடந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. அப்போ அந்த நாள்ல ஒரு விசேஷம் வந்துருது. அப்போ இதே மாதிரி ஆடி கிருத்திகை எப்படின்னா, சூரியன் வந்து கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு போவார். சிம்மர் அவருடைய வீடு, ஆட்சி பலம் பெறுவார். அப்ப சூரியன் திருப்பியும் பலம் தான் பெற போறார். இந்த மூன்று பலம் பெறக்கூடிய அந்த சூரியன் பலம் பெறக்கூடிய நாட்கள் இது எல்லாம். அதனால அந்த சூரியனுக்கு காரகமா இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய அந்த மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க வணங்குனீங்கன்னா, உங்களுக்கு நீங்க என்ன பிரார்த்தனையை அதை கோரிக்கை வைத்து நீங்க வேண்டுறீங்களோ அதற்குண்டான தன்மையை சீக்கிரம் பெறுவீங்க. ஒரு விஷயம் வந்து எப்ப பலம் பெறுதோ அப்பதான் நீங்க அதை நீங்க உட்கொள்ள சொல்லவோ, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு நல்ல ஓரளவுக்கு பவர்ஃபுல்லான அந்த மாத்திரையை நீங்கள் சாப்பிட்டாதான் உங்கள் உடம்பு பலம் பெறும். அதே மாதிரி இந்த சூரியன், அந்த காரக கிரகமான சூரியன் பலம் பெறக்கூடிய நாட்கள் இது. அப்ப அந்த மலை மேல் உள்ள தெய்வத்தை நீங்க வணங்க வணங்க உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதுவும் நிறைவேற ஆரம்பமாகும். அதனால்தான் இந்த தை கிருத்திகையும் ஆடி கிருத்திகையும் ரொம்ப விசேஷமானது. மாதாந்திர கிருத்திகையுமே விசேஷம்தான். ஏன்னா அதுவும் சூரியனுடைய நட்சத்திரம் தான். அப்ப உங்களுக்கு வந்து இது ஒரு வித்தியாசமாக இருக்கலாம். எல்லாரும் முருகர் செவ்வாய் தான் பாங்க, நீங்கள் ஏன் சூரியன் இருக்கிறீங்கன்னா, நான் முருகரை வந்து சூரியன்னு சொல்லலை. முருகர் இருக்கக்கூடிய இடத்தை சூரியனாக பாவிக்க, அந்த மலை சூரியன் காரகத்துவம் தான். முருகர் செவ்வாயுடைய காரகத்துவம் தான், அதெல்லாம் சந்தேகம் கிடையாது. அவர் இருக்கிற மலை பகுதி வந்து சூரியனுடைய காரகத்துவத்தில் வரும். ஆகையினால தான் இந்த தை கிருத்திகையும் ஆடி கிருத்திகையும் இவ்வளவு விசேஷமான தன்மையில நம்ம கொண்டாடுறோம். மறக்காம இந்த முருகப்பெருமானை இந்த நாட்கள்ல போய் நீங்க வணங்க. மாதாந்திரம் வரக்கூடிய கிருத்திகை, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, விசாக நட்சத்திரம், இது மாதிரி நாட்கள்லையும் வணங்கலாம். இதில் எந்த விதமான தப்புமே கிடையாது. ஒரு விஷயத்தை நீங்கள் எப்பயாவது செய்யறதை விட நீங்கள் எப்பயுமே அது செய்ய செய்ய தான் உங்களுக்கு அது பழக்கமாகும். அதோட நீங்கள் என்ன விஷயத்துக்கு கோரிக்கைகளாக அந்த தெய்வத்துக்கிட்ட போகிறீங்களோ அந்த விஷயத்தை சீக்கிரமே அடைவீங்க. அதனால் மறவாமல் அந்த கோயிலுக்கு போய் மூர்த்தியை பாருங்க. முடியாதவங்க அந்த மனசுல அந்த எண்ணம் இருக்கணும். இந்த மனசுல முருகப்பெருமான் வந்து ஓடணும், அவருடைய வரலாறு ஓடணும், அவருடைய எண்ணங்கள், அவருடைய மந்திரங்கள், இது மாதிரியான விஷயங்கள் உங்க மனசுக்குள்ள ஓடுறதும் நல்ல விஷயங்கள் தான். அந்த சிந்தனை தான் என்னைக்கும் பலம் பெறும். சிந்தனையால நீங்க எந்த அளவுக்கு அந்த மூர்த்தியை வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சித்திகள் உண்டாகும். மேலும் இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பலவிதமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.